விவசாயிகளுக்கு வணக்கங்க. இன்னைக்கு நாம சர்வசக்தியில மட்டுமே உள்ள பார் அமைக்கும் ரோட்டவேட்டார் இணைப்ப பத்தி தாங்க தெரிஞ்சிக்க போறோம். இது ஒரு கழட்டி மாட்டக்கூடிய அமைப்புங்க. நம்ம சர்வசக்தியில இருக்கிற எல்லா மாடல்கள்லையும் Sarvashakthi Ridger அமைப்பை மாட்டி பயன்படுத்தலாங்க. அதே போல அனைத்து அளவுலையும் பார்க்கரை அமைக்க முடியுங்க. அளவும் உயரமும் நாம செட் பண்ணலாங்க. வெங்காயம், மஞ்சள், கரும்பு, பருத்தி, மக்காசோளம் இப்படி எல்லா பயிர்களுக்கும் நம்ம சர்வசக்தி விவசாயிகள் Sarvashakthi Ridger ரோட்டாவேட்டரை பயன்படுத்துறாங்க. இப்ப நம்ம Sarvashakthi Ridger ரோட்டவேட்டரை நூத்தி இருபத்தஞ்சு விவசாயிகளுக்கும் மேல பயன்படுத்திட்டு இருக்காங்க. டீசலும் நேரமும் மிச்சம் செய்றாங்க. எல்லா விவசாய கண்காட்சிகள்லையும் எங்களோட புதிய கண்டுபிடிப்புகளை ஆயிரக்கணக்கான விவசாயிகள் பார்த்திருக்கிறாங்க. டிசைன் மற்றும் தயாரிப்பு இரண்டுமே சொந்தமா செய்யப்படும் Sarvashakthi ரோட்டவேட்டரை இதுவரைக்கும் ஐந்தாயிரத்துக்கும் மேல விவசாயிகள் பயன்படுத்திட்டு வராங்க. ஐந்து தென்னிந்திய மாநிலத்திலையும் எங்க ரோட்டவேட்டார் பயன்படுத்துற விவசாயிகள் இருக்காங்க.